என் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். என் அன்புக்குரியவர்களே, தேவாதி தேவன் மற்றும் ஒரு புதிய நாளை அவர் நமக்கு காண செய்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நீங்களும் நானும் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவோடு கூட நடக்கின்ற பொழுது வேதம் சொல்லுகிறது. ஏசாயா எழுதின தீர்க்கதரிசியின் புஸ்தகம் முப்பத்தி இரண்டாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தை வாசித்து பாருங்கள். உன்னதத்திலிருந்து நம்மேல் ஆவி ஊற்றப்படும் மட்டும் அப்படியே இருக்கும். அப்பொழுது வனாந்தரம் செழிப்பான வயல்வெளியாகும். ஆமென் சொல்லுங்களேன். கர்த்தர் இந்த ஆறாவது மாதத்திலே கர்த்தர் நமக்கு கொடுத்த வாக்கு தத்தம், கர்த்தரை நம்பியிருக்கிற மனுஷன் செழிப்பாக மாறுவான். என் அன்புக்குரியவர்களே, கர்த்தர் உங்கள் வாழ்க்கை செழிப்படையும்படி செய்வார். முதலாவது நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கை ஆண்டவர் செழிப்பாக மாற்றுகிறாராம். ஆமென் சொல்லுங்களேன். நம்முடைய ஆத்மாவிலிருந்து செழிப்பு ஆரம்பமாகிறது. எனவே நாம் எந்த அளவுக்கு தேவனோடு ஐக்கியமாக இருக்கிறோமோ அந்த அளவுக்கு தான் நம்முடைய ஆத்மா செழிப்படைந்திருக்கும். நம்முடைய ஆத்மா செழிப்படையும் பொழுது சமாதானம் உண்டாக்கும், தேவ பிரசன்னம், தேவனுடைய மகிழ்ச்சியும் தேவனுடைய சந்தோஷம் தோடு கூட நாம் காணப்படுவோம். ஒருவேளை நம்முடைய ஆத்மா செழிப்பு இல்லை என்றால் ஏதோ ஒரு வெறுமை, ஏதோ ஒரு நிர்விசாரம், ஒரு குழப்பமற்ற ஒரு சூழ்நிலையில் பயம் நம்மை பிடித்து காணப்படும். ஒருவேளை இவ்விதமான ஒரு சூழ்நிலை நீங்க இருக்கிறீங்களா? ஒரு குழப்பத்தோடு ஒரு சூழ்நிலை இருக்கிறீங்களா? ஒரு பயத்தோடு ஒரு சூழ்நிலை இருக்கிறீங்களா? ஒருவேளை உங்க ஆத்மா ஒரு நிர்விசாரமான ஒரு சூழ்நிலை இருக்கிறீங்களா? இந்த காலை வேளையிலே கர்த்தருடைய வார்த்தையை கேட்கிற இன்றைக்கு கர்த்தர் உங்களுடைய ஆத்மாவில் இருக்கிற நிர்விசாரமான சூழ்நிலையை கர்த்தர் மாற்றி உன் ஆவிக்குரிய வாழ்க்கையை கர்த்தர் செழிப்படையும்படி செய்வார். அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவோடு கூட நாம் ஐக்கியமோடு கூட நடக்கிற பொழுது, அவரோடு கூட இணைந்து நாம் நடக்கிற பொழுது நம்முடைய ஆத்மா செழிப்படைந்து தேவனுக்கு பிரியமாக இருப்போம். பரிசுத்த ஆவியானவர் நம் மீது ஊற்றப்படுவார். எம்மாவு ஒரு சிஷ்யரோடு கூட தேவன் நடந்து போகிற பொழுது அவருடைய உள்ளம் கொழுந்து விட்டு எரிந்தது போல இன்றைக்கு உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை கொழுந்து விட்டு எரியும்படி கர்த்தர் செய்வார். உன் ஆத்துமா செழிப்படையும்படி செய்து உன் ஆவிக்குரிய வாழ்க்கையை ஆண்டவர் செழிப்பாக மாற்றுவார். ஆமென் சொல்லுங்களேன். கர்த்தர் ஆவிக்குரிய வாழ்க்கை செழிப்படையும் பொழுது நீ வேண்டுவதற்கும் நினைப்பதற்கும் உன் வாழ்க்கையை செழிப்பாக மாற்றி உன்னை ஆசீர்வதிப்பார். செபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள என் பரம பிதாவே, இந்த மகிமையான இந்த நேரத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் கொடுத்த நல்ல வாக்குத்தத்தமான இந்த வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். உன்னதத்திலிருந்து நம்மேல் ஆவி ஊற்றப்படும் மட்டும் அப்படி இருக்கும். அப்பொழுது வனாந்தரம் செழிப்பான வயல்வெளியாகும் என்று சொன்னது போல ஆண்டவரே, வனாந்தரமான நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை அத்தனை வயல்வெளி போல செழிப்பாக மாற்றி உங்க பிள்ளைகளுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை அத்தனை செழிப்பாக மாறட்டும்.
ஆண்டவரே, குழப்பத்தோடு நிர்விசாரத்தோடு கூட ஆலோசனை இல்லாமல் பாதை தெரியாமல் இருந்திருப்பானா, இந்த காலை வேளையில் உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே ஆவி ஊற்றப்பட்டு பரிசுத்த ஆவியானவர் உம்முடைய பிள்ளைகளுக்கு பாதை காட்டி வழிநடத்தும். இந்த நாள் முழுவதும் கர்த்தர் பொறுப்பெடுத்துக் கொண்டு உம்முடைய பிள்ளைகளை வழிநடத்துங்க. அவருடைய வாழ்க்கை செழிப்பாக மாறட்டும். இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் ஆளுகைக்கு கொடுக்கிற இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன். என் அன்புக்குரியவர்களே, நீங்கள் செழிப்படைவீர்கள். முதலாவது உங்க ஆவிக்குரிய வாழ்க்கையை ஆண்டவர் செழிப்பாக மாற்றுவார். God bless you.